இந்த மலங்களை வாட்டும் மலங்களை வாட்டும் அப்போ ஏன் ரெண்டா நிக்குதுன்னா திருவருள் என்ன செய்யும் மலங்களை வாட்டி சிவத்தை காட்டும் சிவத்தை காட்டும் நாம என்ன செய்யணும் இதன் காட்டுகிற வழிய போகணும் இதை புடிச்சுக்கிட்டு இங்க நின்ற கூடாது எதை புடிச்சுக்கிட்டு திருவருல புடிச்சுக்கிட்டு இதே போதுன்னு நின்ற கூடாது புரியுதா இல்லைங்களா சுத்தமாம் சக்தி ஞானச்சுடராகும் சுடராகும் சிவம் ஒளிந்து சக்திதான் என்றாம் உன்னை தகவிழா மலங்கள் வாட்டி அத்தனை அருளும் எங்கும் அடைந்திடும் இருளகற்றி வைத்திடும் இரவி காட்டும் வரொலி போல் அகிழ்ந்து சுத்தமாம் சக்தி ஞான சுடராகும் சுத்தமாம் சக்தி நிர்மல சுரூபம் நிர்மல மல சம்பந்தமில்லாத சிவனது திருவருட்சக்தி சிவனது திருவருட்சக்தி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சிவம் என்பது சிவத்தை காட்டுகிற சுடர் ஒளி சிவத்தை காட்டுகிற சுடர் ஒளி எப்படி சூரியனை காட்டுவது எது சூரியனது ஒளி கதிர் போல சிவத்தை காட்டுவது எது சிவத்தினுடைய சக்தி அதான் காட்டும் சிவம் ஒழிந்து சக்திதான் என்றாம் சூரியன் வராம கதிர் வராது அதுபோல சிவம் வராம சக்தி வராது சிவம் ஒளிந்து என்ன கிடையாது சக்தி இல்லை சிவம் சக்தி சக்திதான் என்றாம் சரி அந்த சக்தி என்ன செய்யும் முன்னை தகவிழா மலங்கள் வாட்டி அத்தனை அருளும் அத்தன் அத்தனை பெருமான் அன்பு புரிந்த கருணையாளன் அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே சொல்றாரா இல்லையா அத்தன் அத்தன் யாரு பெருமான்னு அத்தன் எனவே இந்த திருவருள் என்ன செய்யும் கேட்டா முன்னும் தகவிழா மலங்கள் நீத்து மலங்களை எல்லாம் வாட்டி அவற்றையெல்லாம் நம்மை விட்டு நீக்கி என்ன செய்யும் சிவத்தை கொடுக்கும் பாசத்தை நீக்கி சிவத்தை கொடுக்கும் அதுதான் இங்க சொல்றாரு எனவே தகவிழா மலங்கள் வாட்டி அத்தனை அருளும் சிவத்தை கொடுக்கும் எங்கும் அடைந்துடும் இருளகற்று வைத்துடும் இரவி காட்டும் வளரொலி போல் வகிது அது எது போலன்னு சொன்னா இருளை நீக்கி இருளை நீக்கி சூரியனை காட்டுகிற கதிர் போல கதிர் என்ன செய்யணும் ரெண்டு வேலை செய்யுது என்ன செய்யுதுங்க இருளை நீக்குது சூரியனை காட்டுது சூரிய ஒளி என்ன செய்யுது இருளையை நீக்கி சூரியனை காட்டுவது போல திருவருள் என்ன செய்யுது பாசத்தை நீக்கி சிவத்தை காட்டும் சிவத்தை காட்டும் அதனால ஒளி என்பது எதற்கு ஓமை திருவருளுக்கு ஓமை திருவருளுக்கு ஓமை என்று இங்க காட்டுகிற அப்போ திருவருளும் சிவமும் பிரிப்பின்றி இருக்கும் ஆனா சிவத்தை காட்டுவது எது திருவருள் தான் அப்ப திருவருளே போதும்னு சொல்லக்கூடாது சிவமே போதுன்னு சொல்லக்கூடாது சிவத்தை பெறணும்னா என்ன வேணும் திருவருள் வேணும் திருவருளே போதுன்னு சொல்லிட்டா அடையாது பயன் அடையாது பயன் என்னது சிவத்தை நீ பெறுவதுதான் பயன் அடுத்த பாடல் பாருங்க எழுபத்தி ஆறு